என்னது வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இருந்தால் நம்ம திருவண்ணாமலையில் ரூம் எடுத்து தங்கலாமா? ஆமாம். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வந்தால் ஸ்டேட் பேங்க் இருக்கும் முந்நூறு மீட்டர்லேயே. அங்கேருந்து அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா? அங்கேயே பக்கத்துலேயே கோயில், கோயில் பக்கத்துலேயே நம்ம ரூம் கிராண்டின். ஸோ நம்ம இங்கே தான் தங்கியிருந்தோம். இந்த ரூமில் வந்துட்டு எவ்வளோ ஆகுது, என்னென்னலாம் ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரூமு அதாவது ரூம்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் நேராக போய் லெஃப்ட்டில் நடந்தாலே கோவில், அப்படியே நம்ம அழகாக போயிடலாம். ஸோ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் கோவில் பக்கத்தில் ரூம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஸோ மேலே போயிட்டு அந்த டாமெண்ட்ரி ரூமை பார்ப்போம். இங்கே மாடியிலேருந்து பார்த்தா அப்படியே கோபுரம் தெரியும். ஓகேவா? ஸோ நம்ம இந்த டாமெண்ட்ரி ரூமில் பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் பெட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வரீங்க, அப்படியே கேங்காகவும் தங்கலாம், இல்லை தனியாக வரீங்க அப்படின்னாலும் தங்கலாம். ஓகேவா? அதாவது இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்கள் இந்த ரூமில் தங்குறீங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வாங்குறாங்க. சரி, நீங்கள் வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகி, அதாவது குளிச்சுட்டு இந்த ரூமில் லக்கேஜ் வச்சுட்டு சேஃப்டியாக போகணும்னு நினச்சா அதுக்கு இரநூறுவா மட்டும் தான் வாங்குறாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து தங்குறதா இருந்தால் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. ஜஸ்ட்டு நீங்கள் லாக் பண்ணிட்டு போனால் இரநூறுவாங்கிறது பெரிய விஷயங்க. ஸோ வந்துட்டு எல்லாமே க்ளீனாக இருக்குது, ஸ்பேஸாகவே இருக்குது. டாமெண்ட்ரி ரூம் இருந்தாலும் நெருக்கமாக இல்லாமல் ஒரு பெட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஓகேவா? அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கேயே வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் எல்லாமே இருக்குது. டாய்லெட்ஸ் பற்றின ஒரு பயமே இல்லை, அழகாக நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குது. சரி, நான் வந்துட்டு இண்டிவிஜுவலாக வந்திருக்கேன், ஃபேமிலியோட வந்திருக்கீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குது, அதுவும் கீழே இருக்குது. ஸோ இந்த இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட், அதில் வந்துட்டு பில்லோ, பெட்ஷீட் எல்லாமே க்ளீனாக கொடுத்துட்டாங்க. இதில் அட்டாச் பாத்ரூம்ஸ் வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் அதுக்கப்புறமா எல்லாமே வந்துடுது. இந்த ரூமுடைய ப்ரைஸ் பார்க்குறப்ப நான் ஏசி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இது ஏசினா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருதுங்க. ஓகே, இதிலே உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு இந்த வாட்டர் ஹீட்டர், ஆர்ஓ வாட்டர், அதுக்கப்புறமா எல்லாமே வந்தது. நான் டாமெண்ட்ரி ரூம்லேயுமே இந்த ஆர்ஓ வாட்டர், வாட்டர் ஹீட்டர் எல்லா ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ இதுலேயுமே கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயங்க. இது எல்லாமே கோயில் பக்கத்துங்கிறதுனால ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. சரி, நாங்கள் வந்துட்டு பெரிய ஃபேமிலியாக ஒரு ட்ரிபிள் பெட்ரூமும் இருக்குங்க. ஸோ வந்துட்டு ட்ரிபிள் பெட்ரூம் வந்துடுது, ஒரு சிங்கிள், அதுக்கப்புறமா டபுள் அட்டாச்சில் வந்துடுது. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேஸாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா பர்சன்ஸ் வராங்க அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா பெட்ரஸ் ப்ரொவைட் பண்ணுறவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பக்கத்தில் சார்ஜிங் போட்டு வந்துட்டு அங்கே விண்டோ சீட்டர்ஸ் இருக்குது. ஃபேன்ஸ் வந்துட்டு ரொம்ப ஒரு டிசைனாக வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுதுங்க. இந்த ரூமுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப நான் ஏசினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க. ஏசினா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருதுங்க. வாட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எப்பயுமே டுவெண்ட்டி ஹவர்ஸ் வந்துட்டுருக்கு. வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு ஆன் பண்ணிக்கலாம் போகலாம். ஓகே.
இப்போ நான் வந்து சக்திமான் ரொட்டேட்டர் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். நான் இங்கே வந்து இப்போ தீபத்துக்காக வந்திருந்தேன், ஃபேமிலியோடு வந்திருந்தோம். அப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருந்ததுனால இப்போ ரூம் வந்து கிராண்ட் இன்னும் புதுசாக இது பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் கேட்டதுக்கு டார்மெண்ட்ரி இருக்குது, இந்த மாதிரி ரூம்ஸ் இருக்குது, வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் ரூம்ஸு. டார்மெண்ட்ரி வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆர்ஓ இருக்குது, ஏசி இருக்குது, எல்லா வசதிகளும் இருந்துச்சு. உண்மையில நானே எதிர்பார்க்கல, அந்த அண்ணாமலையார் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரூம் கொடுத்துருப்பாருன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஆனால் உண்மையிலே அருமையாக செஞ்சுருந்தாங்க. அது வந்து நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஆர்ஓ இருக்குது, ஏசி வேணுன்னா ஏசி போட்டுக்கலாம், லாக்கர் இருக்குது. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் ஒரு ப பர் பர்சன்.
லென்
டார்மெட்ரி நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி ரூம் வேணும்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நம்ம ஃபேமிலியோடு இருந்துக்கலாம். அந்த மாதிரி ஏசி வசதி இருக்குது, ஆர்ஓ இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்லா சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு வந்து மிகப்பெரிய இது என்னென்னா, கோயில் வந்து பக்கத்தில் இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப சௌகரியமாக போச்சு. நான் சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு நடந்து போகிறதுக்கெலாம் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து கோயில் பக்கத்தில் இருந்தது வந்து எனக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஏன்னா நம்மளுக்கு வர்றது ப பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. கோயில் பஸ்ஸில் வந்துட்டு அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கொஞ்சம் ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து வந்தாலே இது வந்துடுறோம். அங்கேருந்து கோயில் எனக்கு பக்கத்துலேயே. மலை தரிசனம்லாம் அருமையாக இங்கேருந்தே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க.
நீங்கள் இந்த இந்த ரேட்டுக்கு எங்கேயாச்சும் தங்கியிருக்கீங்க? நான் திருவண்ணாமலை இது வரைக்கும்.
இல்லை, நான் திருவண்ணாமலை நான் அடிக்கடி பௌர்ணமிக்கெலாம் வருவேன். இது ரூம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி ஹெ ஹெவி ரேட்டில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இது இதுதான் இந்த எதிர்ப்பு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏதோ எனக்கு வந்து இறைவன் அருள் புரிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக சார்.
ஓகேண்ணா. இந்த டாக்குமெண்ட்ரி வந்துட்டு உங்களுக்கு எப்படி வசதியாக இருந்துச்சாண்ணா?
சார் எல்லாமே நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அதை தான் நான் தான் சொல்கிறேன், ஒரே வார்த்தையில் சொல்கிறேன். எனக்கு வந்து ஏதோ என் குடும்பம் வந்து கோயில் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நல்லா அமைஞ்சு போச்சு சார் இது.
சரிண்ணா. வரவங்கெல்லாம் நல்லா சந்தோஷமாக தங்கிட்டு போகலாம் இங்கே.
கண்டிப்பாக நானும் எனக்கு தெரிஞ்ச இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே வந்து இங்கே கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா சிறப்பாக இருந்துச்சு. சர்வீஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்றுமே நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. சும்மா ஒரு ஃபோன் சர்வீஸ் பாயெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. வீட்டில் கவனிக்கிற மாதிரி நல்லா செய்கிறாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து இந்த லாக்கர் வசதி உருவாக்கியிருந்தாங்க. வந்த என்னென்னா இப்போ வந்து நான் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் வச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு லாக்கர் இருக்குது. நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கணும்னா தான் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு போகணும்னா அது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில நம்ம இருந்துட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து இது பண்ணிவிட்டு லாக்கரில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். இன்னும் இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு நான் வந்து கூட்டு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஸோ ஸ்க்ரீனில் தெரிய contact நம்பருக்கு contact பண்ணி ரூம் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் புக்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்தாலும் விசிட் பண்ணிக்கலாம். ஓகே, ரூம் புக் பண்ணுறவங்க இந்த contact நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். அவங்களே அந்த டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி மக்களே. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பை.